கன்றை உமையால் திருமகனை பேராணை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும் வித்தை வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தரும் சித்தி தரும் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு அழியாத பெருஞ்செல்வம் அவனே தில்லையானந்த கூத்தனின் மகனே அழியாத பெருஞ்செல்வம் அவனே தில்லையானந்த கூத்தனின் மகனே பிள்ளையார் சுளி போட்டு எதுவும் தொடங்கு வழியின்றி வேலனவன் திகைத்தான் புறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான் மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான் மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான் மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான் பிள்ளையா சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும் பிள்ளையா சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு நம்பிக்கை கொடுக்கும் தும்பிக்கை வரும் துயர் யாவையும் முன்னின்று தடுக்கும் அஞ்சேலென்றொரு பாதம் எடுக்கும் அவன் அசைந்து வர அருள்மொழிகள் ஒழிக்கும் அவன் அசைந்து வர அருள்மொழிகள் ஒழிக்கும் பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு செயலுதவும் தொடங்கு